இப்போ பார்த்துட்டு இருக்கிற செடி வந்து கோலியஸ்ங்க. கோலியஸ்லேயுமே நிறைய எக்கச்சக்கமான கலர்ஸ் இருக்குது. இப்போ ரொம்ப அந்த கேர்ல்டு டைப்ஸில் நிறைய வருது, நிறைய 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 நிறைய. ஆனால் இது நம்ம வீட்டில் ஒரு 10 வெரைட்டி வச்சா கூட நீங்களும் இன்னொரு 10 வெரைட்டி நீங்களே உருவாக்கலாம் அப்படிங்கிறது அந்த வீடியோ. நீங்களே உருவாக்கலாம்னா நீங்கள் தான் ஏதோ செய்யணுமோன்னெலாம் நினைக்க வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் செடியை மட்டும் வச்சு விட்டால் போதும், அது பாட்டுக்கு உங்களுக்கு புது புது வெரைட்டி வந்து உங்களுக்கு கொடுக்கும். இதே தான் டொரீனியா பிளான்ஸுக்கும் ஆல்ரெடி நான் வீடியோ போட்டிருக்கேன். டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு டேக் கொடுக்குறேன், நீங்கள் பார்த்துக்கோங்க. இப்போ எப்படி புது செடியெலாம் வருது அப்படிங்கிறத நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த கோலியஸ் நான் நிறைய வீடியோஸில் உங்களுக்கு காமிச்சிருப்பேன். நல்ல ஒரு ப்ரௌன் கலரில் ரொம்ப அழகாக பெருசாக, ரொம்ப பெருசாக வரும். பட் இதில் பூ பூக்காது. ஆனால் இப்போ பாருங்கள், எனக்கு அந்த கோலியஸில் நிறைய க்ரீன் கலரில் எனக்கு திட்டு திட்டாக வருது பாருங்கள். இதுதான் நியூ வெரைட்டி. இது சத்துக்குறைவுனால இப்படி வர்றது கிடையாதுங்க. இதுவுமே இந்த செடிகளுடைய கிராஸ் பாலினேஷன் ஆகும்போது தான். ஆனால் இதில் பூ பூக்காது. ஆனால் ஏதாவது ஒரு வெரைட்டியில் பூ பூத்துச்சு அப்படின்னா அதனுடைய கிராஸ் பாலினேஷன் வரக்கூடியதான் இந்த இது. இப்போ இதுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பச்சை கலரில் நான் வந்து கோலியஸ் வச்சுருப்பேன். அதுலேருந்து உள்ள திட்டு திட்டாக வரக்கூடியதான் இந்த பச்சை கலர். இனி நீங்கள் இந்த செடி அப்படி விட்டீங்க அப்படின்னா இந்த பச்சை கலரை எல்லா செடியும் படர்ந்துரும், ஒரிஜினல் செடிக்குள்ளது போயிடும். அதனால் நாம் என்ன பண்ணிக்கணும்னா பிடிங்கி நட்டுக்கணும். இப்போ இதே போல் தான் இந்த வெரைட்டி நல்ல ஒரு பிங்க் கலர் பாருங்கள். இதுவும் எனக்கு கிராஸ் பாலினேஷன் அடிக்கடி ஆகக்கூடிய பிளான்ட்டு. ஸோ இதில் அந்த வெள்ளை கலர் லைட்டாக வர ஆரம்பிச்சு ஸ்டார்ட் ஆகுது. இனிமேல் இப்படி தான் அந்த செடிகள் வர ஆரம்பிக்கும். இன்னொன்று பாருங்கள், இது நிறையவே வெள்ளை கலர் ஆகிடுச்சு. இது ஒரு நியூ வெரைட்டி. ஆக்சுவலாக கிராஸ் பாலினேஷன் ஆகி வரும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஆனால் அந்த ஒரிஜினல் வெரைட்டிங்கிறது போயிடும். இப்போ நான் சொல்கிற கோலியஸ் பிளான்ட் இதுதான். இந்த பிளான்ட் நீங்கள் பக்கத்தில் வச்சிங்க அப்படின்னா புது புது வெரைட்டிகள் சூப்பராக உங்களுக்கு வரும். பட் ஆனால் எல்லா இதுலேயுமே வருமானு பார்த்தா கேள்விக்குறி தான். ஒரு சில வெரைட்டியில் புதுசாக உங்களுக்கு மியூட்டேஷன் ஆகி சூப்பராக வரும். இதே போல் எத்தனை உங்கள் வீட்டில் நீங்கள் கோலியஸ் வளர்த்து புது புது செடிகள் வந்திருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்துருக்கீங்கிறது எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.